நற்செய்தி வாசகம் என்னை பின்பற்றி வாரம் தூய எழுதியிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதை கண்டு மருகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார் அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து போதகரே நீர் எங்கே சென்றாலும் நான் உம்மை பின்பற்றுவேன் என்றார் இயேசு அவரிடம் நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்துப் பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு மானிட மகனுக்கோ தலைசாய்க்க கூட இடமில்லை என்றார் இயேசுவின் சீடருள் ஒற்றொருவர் அவரை நோக்கி ஐயா முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார் இயேசு அவரைப் பார்த்து நீர் என்னை பின்பற்றி வாரும் இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமாக்குப் புகழ்